சாஸ்திரங்களுக்கு அதிபதியான சகாதேவர்களை பார்ப்பது எனக்கு பெரிய சந்தோஷம். நான் கும்பராசிக்காரவங்களை பார்க்கறது சகாதேவனாக பார்ப்பேன். சாஸ்திரங்களை, நீதியை இப்படி தான் இருக்கணும், சாஸ்திரத்தை நம்பக்கூடியவர்கள், தர்மத்தை நம்பக்கூடியவர்கள், நம்ம இப்படிலாம் இருந்தால் நல்லா ஆயிடுவோம் நம்பக்கூடியவர்கள். ஒரு கெட்டவனாகவே இருப்பான், ரொம்ப துரோகியாக இருப்பான், அவனுக்கு கூட நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள். நம்பிட்டா கும்பராசியை போய் நம்பிட்டோம்னா அவன் கெட்டவனாக இருந்தால் கூட அவன் யாருன்னு தெரிஞ்சிக்க விரும்பாமல், நீ கெட்டவனாக இருந்துட்டு போ, என்கிட்ட நீ நல்லவனாக இருக்கிற, உனக்கு நான் செய்கிறேன். நிறைய பேருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் கும்பத்துக்கு அதிகமாக வரும். நான் பெருமையாக சொல்லலை, இது உண்மையான விஷயம். இந்த காலகட்டம் எதை உணர்த்துகிறது? ஏதோ ஒன்று அம்பாள் உங்கள்கிட்ட சொல்ல போகிறா. நீங்கள் எந்த அம்பாளை வழிபாடு பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும், எந்த பெண் தெய்வத்தை நீங்கள் வணங்கணும், நீங்கள் இந்த பிறவியில் யார், இதுதான் கேள்வி. நீங்கள் நினைக்கிறது உங்கள் மனசில் இருக்கிற வலி, பெயின், அந்த மன வலி போகுமா? போகணும்னா யார்கிட்ட முறையிடணும்? யாரோட ஒருத்தர் பெண் தெய்வத்திட்ட முறையிட்டால் கண்டிப்பாக நமக்கு மன வலி போகுங்க. இதை நீங்கள் நம்புங்க. ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட நாம் முறையிட்டால் நம்மளோட மன வலி போகும். இது முழுமையாக நீங்கள் நம்பலாம். பேசுனா தெய்வம் பேசும். உட்காந்து உங்கள் தலையை அந்த பெண்ணுடைய மடியில் அம்பாள் வச்சுப்பான். உங்கள் தலையை அப்படியே சாய்ச்சி உங்களுக்கு தடவி கொடுப்பான். நல்லா இருடா தம்பி, நல்லா இருப்பாப்பா, நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லுவான். ஏன்னா 1 2 துன்பங்கள்லாம் இல்லை, நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்களை பார்க்குறோம். இப்போ யாராவது ஒருத்தவங்க நமக்கு ஒரு பெயின் கில்லர் நமக்கு கொடுக்கணும், ஒரு ரிலீஃப் கொடுக்கணும். அந்த இடத்துக்கு இப்போ வந்தாச்சு. இதுக்கு பிறகு வலியை தாங்குற சக்தியே இல்லை. என்னென்ன வலி? பண வலி, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, நினச்ச விஷயங்கள் நடக்காது, துரோகங்கள், வருத்தங்கள், ஏதாவது ஒன்று நடக்கும்னு நான் நினச்சி போடுறேங்க, ஒன்றுமே நடக்காதுங்க. என் தங்கச்சி கல்யாணம் ஆகணும், என் அக்காவுக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், என் குடும்பத்தில் நல்லது நடக்கணும், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுங்க. நானும் எங்கெங்கேயும் ஓடுறேங்க, முட்டி மோதுறேங்க, எல்லாரையும் நம்புகிறேங்க, நம்புறவங்களாம் என்னை ஏமாத்துறாங்கங்க. நான் இந்த ஊருக்கு போகிறேன், அந்த ஊருக்கு போகிறேன், இங்கே நிம்மதி கிடைக்கும், அங்கே நிம்மதி கிடைக்கும்னு நினைக்கிறேன், நடக்கலைங்க. நான் என்ன தான் செய்யுது? அப்போ என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய வலியை ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லணும், அது பெண் தெய்வத்திட்ட சொல்லணும். அந்த பெண் தெய்வத்திட்ட சொன்னால் அந்த பெண் தெய்வம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லது செய்யும், உங்கள் மனசில் இருக்கிற வலி போகும். இதுதான் நிரந்தரமான உண்மை. இதுக்கு மேலே வழியே கிடையாது. அப்போ இஷ்ட தெய்வமாக அந்த அம்பாளை வழிபாடு பண்ணணும். எந்த அம்பாளை? வராகி தேவியை, அபிராமியையும் வழிபாடு பண்ணுங்க. கும்பராசி திருக்கடையூரில் இருக்கிற அபிராமியை முதல்ல நம்புங்க. கும்பராசி திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அபிராமியை நம்புங்க. அபிராமிங்கிற நாமதேயம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அந்த அம்பாள் உங்களுக்கு நல்லது செய்வா. வராகி தேவி நல்லது செய்வா.
பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாள் பாலா திரிபுர சுந்தரி, அந்த அம்பாள் உங்களுக்கு நல்லது செய்வா. இந்த அம்பாள் தான் உங்களுக்கு முழுமையாக பெண் தெய்வத்தை தான் நீங்கள் நம்பணும். அதில் முதல்ல அபிராமி, ரெண்டாவது வாராகி, மூணாவது பாலா. இந்த மூணு தெய்வங்களை இந்த கும்பராசிக்காரர்கள் நம்பி வழிபாடு பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள், திடீர் திருப்பங்கள் ஏற்படும். நம்பலாம். இது முதல் செய்தி. நீங்கள் இந்த பிறவியில் சகாதேவனாக பிறந்திருக்கீங்க, சாஸ்திரங்களுடைய தலைவன், அதாவது துரியோதனனே நாள் குறிக்கிறதுக்கு சகாதேவனை தான் போய் பார்ப்பான். ஆனால் அந்த நாளையே மாத்திரம் கிருஷ்ண பரமாத்மா. எப்பேற்பட்ட ஆள் நம்பாள். சகாதேவன் கொடுத்த நாளையே மாற்றிட்டார். ஏன்னா சகாதேவன் கொடுத்தா அது கரெக்டாக தான் இருக்கும். அதை நம்ம ஒரு தர்மம் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுறது? அதர்மம் கொஞ்சம் தலை தூக்கி தான் தர்மம் ஜெயிக்கும். அந்த இடத்துல கிருஷ்ணனும் ஒரு விளையாட்டை பண்ணுவார். அதனால தான் கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற ரூல்ஸை நிறைய பேர் மீறிடுவாங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் உங்கள் குடும்பத்தில் ஒரு ரூல்ஸ் போடுறீங்க, இப்படி தான் இருக்கணும்னு நினைப்பீங்க, அதுக்கு வேறு வழியே இல்லாமல் நீங்களே மாறுற மாதிரி ஆகிடும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அதை மதிக்க மாட்டாங்க, இல்லைன்னா அவங்க உங்களை ரூல்ஸை மாற்றி செயல்படுவாங்க. இதில் நிறைய இடத்துல மன வருத்தத்துக்கு ஆளாகிறது கும்பராசிக்காரர்கள். கும்பராசி குடும்பத்தினால மன நிம்மதி இழந்தவர்கள். குடும்பத்தில் நிம்மதியே கிடைக்காது. உங்கள்கிட்ட ஒன்று பேசுவாங்க, இன்னொருத்தவங்கள்ட்ட ஒன்று பேசுவாங்க. நீங்கள் இருக்கும்போது ஒரு விஷயத்தை மறைச்சிருவாங்க. சிரித்து பேசிக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டீங்கன்னா சிரிக்கிறதை நிப்பாட்டிடுவாங்க, எல்லாம் சோகமாயிடுவாங்க. கும்பராசிக்கு இதெல்லாம் நடக்கும். அப்படியே நான் அப்படி உன்னை பற்றி பேசவே இல்லைன்னுவாங்க. உங்களை பற்றி புறம் பேசியிருப்பாங்க, குறை சொல்லியிருப்பாங்க, குற்றம் சொல்லியிருப்பாங்க, நேருக்கு நேராக உங்களை திட்டுவாங்க, வருத்தப்படுற மாதிரி உங்களை வந்து வீகம் வகுப்பாங்க, உங்கள் மனசை நோகடிக்கிறது, நொந்து போகிற அளவுக்கு உங்கள்கிட்ட பேசுவாங்க, கிழி கிழி கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. ஆனால் இதெல்லாம் பண்ணிவிட்டு உன் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. புரியவே புரியாது அந்த உலகம். கும்பராசிக்காரர்கள் இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும். நான் ஏன் இந்த இடத்துல வாழ்கிறேன்னே உங்களுக்கு பல இடத்துல தோணும். ஏன் ஆண்டவா எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த, என்ன அங்கே நானாக கேட்டேன் இந்த பிறவி, நானாக இந்த குடும்பத்தில் என்னை பிறக்க வச்சேன், நானாக இந்த குடும்பத்தை உருவாக்க வச்சேன். ஆனால் குடும்பத்தை விட்டு என்னால் போக முடியல, குடும்பத்துக்குள்ளேயே நான் சின்னாபின்னமாகிறேன், சிக்கி சின்னாபின்னமாகிறேன் அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் புலம்புறது தான் அதிகமாக இருக்கும். புலம்பல் அதிகமாகிடும், நாளுக்கு நாள் புலம்பல் அதிகமாகும். மற்றவங்க மாதிரிலாம் வந்து காசு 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 காசுன்னு அலையிறவங்க கிடையாது. தேவைக்கு காசுக்கு அலையக்கூடியவர்கள். தேவை வேணும், அந்த தேவைக்கு எனக்கு பணம் வேணும், அந்த பணத்தை கடவுள் கொடுக்கறதுக்கு அவ்வளோ கெடுபிடி ஆக்குவார். கடைசியில் போராடி அந்த பணத்தை கொடுக்க வைப்பார்.
இப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்கு இந்த சகாதேவனை நீங்கள் இப்போ நினைக்கும் பொழுது நீங்கள் சாஸ்திரங்கள் உங்களுக்கு தப்பாகாது, பொய்யாகாது. நீங்கள் பண்ணின புண்ணியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பசுமாடுன்னு சொல்லுவாங்க. பசுமாட்டுக்கு நிறைய உதவி பண்ணுங்க, பறவைகளுக்கு உதவி பண்ணுங்க, வானரங்களுக்கு உதவி பண்ணுங்க, சாப்பாடு போடுங்க. பசுமாடு, வானரம், பறவைகள் இவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி செய்கிறது. ரெண்டாவது, உங்களுக்கு தெரிஞ்ச சாஸ்திரங்களை நீங்கள் கும்பிட்ற சாமியை நீங்கள் எந்த வழியில் உங்களுக்கு ஒரு லாபம் சின்னதாக கிடச்சதோ அதை யாருக்கிட்டையும் சொல்லாதீர்கள். ரெண்டு, உங்களுக்கு இதனால ஒரு சின்ன லாபம் கிடச்சிருக்கும். ஒரு துளசி மாலை போட்டிருப்பீங்க பெருமாளுக்கு, நானே சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் சொல்லி போட்டு நல்லா இருந்திருப்பீங்க. இதை போய் இன்னொருத்தன்ட்ட சொல்லிடாதீங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு ஒரு விளக்கு போட்டிருப்பீங்க, நல்லா இருந்திருப்பீங்க, இதை போய் இன்னொருத்தன்ட்ட சொல்லிடாதீங்க. உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிடும், அதுலேருந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. இதை நான் பல பதிவுகளில் கொடுத்துருக்கிறேன். கும்பராசிக்காரர்கள் தன் ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடாது, தான் சந்தோஷமாக இருக்கேங்கிறத வெளியில் சொல்லக்கூடாது, சாஸ்திரம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடாது, தெரியாத மாதிரியே நடிங்க. சாஸ்திரமாக இருக்கட்டும், நீதியாக இருக்கட்டும், ஏன் ஒரு விஷயமே தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க. ஒருத்தன் அறிவுரை சொல்கிற மாதிரியே சொல்லுவான், பரவாயில்ல கேளுங்க, தப்பு இல்லை. அறிவுக்கு உரை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன் இவன் நம்மளை எப்படி சொல்லலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. துர்க்கை அதிகமாக வணங்குங்க. அபிராமி உங்கள்கிட்ட பேசுவா, நின்று பேசுவா. வராகி உங்களை காப்பாற்றுவா. உங்களுக்கு பெருத்த கஷ்டம் வரும்போதெல்லாம் வராகி உங்களுக்கு துணை நிற்பா. ஒருத்தன் உங்களை திட்ட வரான், அடிக்க வரான்னா கூட வராகி காப்பாற்றிடுவா, சமாதானமாக போயிடுவான். அந்த பக்கமே உங்களை விட மாட்டான். அடிக்கடி சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள் பண்ணுங்க. ஒரே இடத்துல அடைஞ்சு கிடக்காதீங்க. கும்பராசிக்காரங்க திடீர் திடீர்னு எங்கேயாவது வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போங்க. கார் இருந்தால் கார் எடுத்துகிட்டு போங்க, டூ வீலர் இருந்தால் டூ வீலரில் போங்க, நடந்தாச்சும் போங்க. எங்கேயாவது ஒரு இடம் ஒத்து வரலைன்னா அங்கேயே உட்காந்துருக்காதீங்க. நீங்கள் எங்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருக்கீங்களோ அங்கே பிரச்சனை வரும். இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல உட்காந்திங்கன்னா அங்கே மன வருத்தம் வந்துடும். உடனடியாக ஒரு சனப்பொழுதுல ஃபீல் பண்ணுறது யாருன்னா கும்பராசி தான். எங்கேருந்து தான் அந்த ஃபீலிங்ஸ் வருதுன்னே தெரியாது. ஏசி ரூமில் உட்காந்துருப்போம், அப்படியே ஏதாவது ஒன்று யோசனைன்னா ஒன்று ஃபீலிங்ஸ் போயிடும். ஃப்ளாஷ்பேக், அடிக்கடி ஃப்ளாஷ்பேக்கில் பெரிய அளவில் கஷ்டப்படக்கூடியவர்கள், இன்னொருத்தவங்க பேசுனதை நினச்சி நினச்சி வருத்தப்படக்கூடியவர்கள், இன்னொருத்தவங்க செஞ்ச துரோகத்தையும் இன்னொருத்தவங்க செஞ்ச கஷ்டத்தையும் நினச்சி வேதனை அவனே மறந்துருப்பான். இப்போ அதாங்க, அவனே மறந்துருப்பான். அவன் ஞாபகப்பட்டால் தானங்க அவன் திருப்பி நமக்கு இப்போ பிரச்சனை வராமல் இருப்பான். கும்பராசியோட வழியே என்னன்னா நடந்ததை நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான். இன்னிலிருந்து கும்பராசிக்காரர்கள் நடந்ததை மறந்துடுங்க. ஃபஸ்ட்டு அதான் மறக்கிற எண்ணத்தை ஆண்டவன்ட்ட வேண்டுங்க. ஆண்டவா அபிராமி, எனக்கு மறக்கிற சக்தியை கொடு.
அபிராமி மறக்கிற சக்தியை கொடு. சோட்டானிக்கரை பகவதின்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை போயிட்டு வாங்க கும்பராசிக்காரர்கள். சோட்டானிக்கரை பகவதி. இந்த சோட்டானிக்கரை போயிட்டு வரும்போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் வெளியில் போயிடும். எண்ணங்களாக இருக்கட்டும், மனசில் இருக்க யாராவது உங்களை அச்சுறுத்துகிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது துரோகங்கள் பண்ணியிருக்கட்டும். ஏன்னா நிறைய பேர் கும்பராசியை வசியம் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக வசியம் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு தெரியாது. நான் இன்றைக்கி இந்த வார்த்தையை சொல்கிறேன். ஏன் சோட்டானிக்கரை உங்களை அனுப்புகிறேன்னு சொன்னால், உங்கள் உடம்புல ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கும்பராசிக்காரர்கள் தலையை யாரும் தொடாமல் பார்த்துக்குங்க. உங்கள் தலை, இப்போ என் தலை இருக்குது, இப்போ வந்து நீங்கள் தான் கும்பராசினா உங்கள் தலையை எப்படி நான் தொற்றக்கூடாது. தொட்டு தடவுறது, தொட்டு பார்க்கறது, நல்லாருன்னு ஆசீர்வாதம் பண்ணுறதை கூட சில பேர் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, தலையை தொடாமல் ஆசீர்வாதம் பண்ணணும். கும்பராசிக்காரவங்க தலையை யாராவது தொட்டுட்டாங்கன்னா கும்பராசிக்காரவங்களுக்கு சிரமம் ஏற்படும். கும்பராசிக்காரவங்க அவங்களுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க. கும்பராசிக்காரவங்க அவங்களுக்கு அவங்க சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. மூளை மழுங்கிடும். உங்களுடைய சுய அறிவுகள் எல்லாம் வேலை செய்யாமல் போயிடும். உங்கள் பணத்தை அவங்கள்ட்ட இழந்துடுவீங்க, உங்கள் மனசை அங்கே இழந்துடுவீங்க. அங்கே உங்களுக்கு மைனஸ் ஆகிடும். உங்கள் தலையை, உங்கள் டச், உங்களை டச்சே யாரும் பண்ணக்கூடாது. அதில் முக்கியமாக தலையை டச் பண்ணிடக்கூடாது. தலையை டச் பண்ணால் பிரச்சனை. நல்லா தெரிஞ்சுங்க. நான் ஓப்பன் டாக் நான் சொல்கிறேன். கும்பராசியில் எங்கெல்லாம் மிஸ்டேக் ஆகுறீங்க, மேக்சிமம் கும்பராசிக்காரங்க கை கொடுக்காதீங்க. ஒருத்தவங்களை பார்த்து கை கொடுக்காதீங்க. ஒன்று வணங்குங்க, இல்லை சல்யூட் இப்படி வச்சுங்க. யாரை பார்த்தாலும் இப்படி வணக்கம் வைங்க, இல்லைன்னா கை இப்படி வணங்குங்க. இந்த கை கொடுத்து ரொம்ப நாளைக்கு கை கொடுக்காதீங்க, அதில் உங்களோட அதிர்ஷ்டம் போயிடும். அதனால தான் கிடைக்கிறதெல்லாம் வெளியில் போயிட்டே இருக்கும். உங்களை பார்க்குறவன் நல்லா ஆகிட்டே இருப்பான், உங்களோட வரவன் நல்லா போயிட்டே இருப்பான். நமக்கு என்னென்னா நல்லது நடக்கும், பிரச்சனை அதை விட அதிகமாக வரும். பணம் கொடுப்பார் ஆண்டவன், அதை விட பிரச்சனையும் கொடுப்பார். இப்போ இதெல்லாம் நம்ம அதிர்ஷ்டத்தில் கொண்டு போகணும். அபிராமியை வழிபாடு பண்ணுங்கள். பெண் தெய்வமாக அம்பாள் உங்கள்கிட்ட இருப்பாள். நீங்கள் உங்கள் சாஸ்திரங்களை யார்ட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை யார்ட்டையுமே பதிவு பண்ணாதீங்க. எந்த விஷயமா, தொழிலாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ், அதை கூட வெளியே சொல்லாதீங்க. ஒரு வேலை அதை சொல்லாதீங்க, வேண்டாம். சீக்கிரட்டை ரொம்ப மெயின்டைன் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் உங்கள் தெய்வம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். உங்கள் அழுகையை கேட்டுக்கொண்டு இருக்கும் உங்கள் தெய்வம். அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. அபிராமிட்ட அழுங்க, உங்களுக்கு அவள் வழி கொடுப்பா, விடை கொடுப்பா. அவளுடைய இருவிழி கடைக்கண் பார்வை கிடைக்கும். கடைக்கண் பார்வை கிடைக்கும். அபிராமியுடைய கடைக்கண் பார்வை. நம்புங்க, நம்பி பாருங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ, அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினார், இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு 15 நிமிஷம் டெய்லி 15 நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயர்ச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கான்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்கள், என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயினெல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.